ஏன்பா கிறிஸ்தவத்திற்கும் மற்றதுக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற மார்க்கத்துல கிறிஸ்தவத்திற்கு இல்லாத என்ன ஒண்ணு வித்தியாசமாய் வந்து விட்டது? எங்க இதுலயும் நல்லதைத்தான் நாங்க போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொய் சொல்ல சொல்லியா நாங்க கத்துக் கொடுக்கிறோம்? திருட சொல்லியா கத்துக்கொண்டிருக்கிறோம்? என்ன சில கலாச்சார அடிப்படையில சில மாற்றம் இருக்கு. நாங்க பொங்க வைப்போம், நீங்க என்ன செய்வீங்க? வேற எதையாவது வைப்பீங்க. குத்து விளக்கை நாங்க ஏத்துவோம், நீங்கள் மெழுகுவற்றியே ஏத்தி வைப்பீர்கள். நாங்க வேற ஒன்ன வச்சுக்கிட்டு இருப்போம், நீங்க சிலுவையை வச்சிருப்பீங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் வித்தியாசம். என்ன வித்தியாசம் வேற இருக்குன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? ஒரே ஒரு வார்த்தையை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக என்ன செய்வீங்க? That's a true Christianity. மெய்யாக விடுதலை ஆவீங்கன்னு நீங்க சொல்லுவீங்க பாத்தீங்களா? அப்ப அவங்க கேட்பாங்க, அது என்ன மெய்யா விடுதலையாறது? மெய்யான விடுதலை என்பது இருதயத்திலே எழுதப்பட்ட ஒன்று. அது நம்மளுடைய ரத்தமும் சதையுமாய் மாற்றப்பட்ட ஒன்று. அது பழக்கமாய் மாற்றப்பட்ட ஒன்று. இது உலகத்துல வேற எங்கும் தெரியாத ஒன்று, எங்கேயும் யாராலும் ஃபாலோ பண்ண முடியாத ஒன்று. இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்? தேவனிடத்துல பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு சகோதரன் அடிக்கடி இந்த செல்போன்ல ரம்மி விளையாடுகிறார். இடத்துல கேட்கும்போது சொன்னேன், நீங்க அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. ஓகே, அன்இன்ஸ்டால் பண்ணியாச்சு. கொஞ்ச காலம் கழிச்சு திரும்பவும் அதே பிரச்சனையில சிக்கிட்டாரு. அன்இன்ஸ்டால் தான் பண்ண சொல்லியாச்சே. ஆமா, இன்ஸ்டால் பண்றதுன்னா உலகமாக வேலையா? அடுத்து ஒரு கிளிக் பண்ணா என்ன ஆயிருது? இன்ஸ்டால் ஆயிருது. அப்ப என்ன பண்றது? Better change your phone. ஃபோனை சேஞ்ச் பண்ணிருங்க, பட்டன் ஃபோனுக்கு மாறிடுங்க. பட்டன் ஃபோனில் எதுவும் வராது. இப்போ அவருடைய வாழ்க்கையில் என்ன இல்லை, ரைட், எதுலேயும் போய் விழலை. இதுதான் ஒரு 50% ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை. 100% வெற்றியுள்ள வாழ்க்கையில இது என்னது? ஒரு 50% வெற்றியுள்ள வாழ்க்கை. ஏன்னா நான் விழுந்து போகாமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை நான் என்ன பண்ணிட்டேன், இப்ப அடைச்சிட்டேன். ஒருவேளை திடீர்னு ஒருத்தர் இந்த பட்டன் போன்லயும் ரம்மி வேலை செய்யுன்னு சொல்லி அவனே ஏதோ ஒரு புதுசா ஒன்ன கண்டுபிடிச்சு அடுத்த நாளே அனுப்பிட்டான்னு வைங்க, இவர் என்ன பண்ணிடுவாரு? விழுந்துருவார். சோ எப்ப வேண்டுமானாலும் இவர் மிகப்பெரிய ஆபத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தற்காலிகமாக தன்னை என்ன செய்திருக்கிறார்? பாதுகாத்திருக்கிறார். அப்ப முழுமையான விடுதலை அப்படின்னா என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க. போனே இல்லாமல் இருக்கிறது பிரதர், அதுனா முழுமையான விடுதலை பிரதர். அப்படியா? ஒன்றும் கிடையாது. போன் இல்லாட்டியும் போய் என்ன செய்ய முடியும்? ரம்மி விளையாட முடியும். அப்படி நடந்து போயிட்டு இருந்தா அப்படியே ஆலமரத்து அடியில 4 பேர் கூப்பிடுவானுங்க, வாயா இத்தனை நாள் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? போன்ல தான் ரம்மி விளையாடிட்டு இருந்த, அப்படியே ரத்தமும் சதையுமா விளையாடலாம் வா. அப்ப பெரிய போன்ல ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணாலும் சரி, போனையே தூக்கி போட்டாலும் சரி, இவர் கொஞ்ச காலம் அதை கட்டுப்படுத்தி என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் பாதுகாத்து கொள்ள முடியும். ஆனால் இது ஒரு முழுமையான பாதுகாப்பான்னு கேட்டா இல்லவே இல்லை. அப்ப முழுமையான பாதுகாப்புன்னு என்ன? போன் இருந்தாலும் அவர் என்ன செய்ய மாட்டாரு? விளையாட மாட்டார்.
எத்தனை பேர் நீங்க ரம்மி விளையாடிருக்கீங்க? லேடிஸை கேட்குறேன், எத்தனை பேர் ரம்மி விளையாண்டுருக்கீங்க? அப்படின்னா என்னன்னே தெரியாது பிரதர், தெரிஞ்சா கூட நாங்கள் போய் விளையாடுவோம். உங்களுக்கு அதை பத்தி என்ன செய்யல தெரியல, அதை பத்தி யோசனையே இல்லை, அது மனசுலே வரல. அதை யாராவது உங்களுக்கு போட்டு காமிச்சா கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதானே உண்மை. ஆனா அந்த இடத்துல ஏதாவது சேலை படத்தை காமிச்சுட்டோம்னா, ஒரு நகைப்படங்கள் அப்படின்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஆனு கண், இது என்ன ஆப்பு, ஓ, அதையே இவங்க கிட்ட கொண்டு வந்து காமிச்சா அது இவங்களுக்கு தலைவலியா இருக்கு, என்னடா இது ஒண்ணு. இந்த பக்கம் ஐபோனை காமிக்கலாம், இந்த பக்கம் வேற ஏதாவது லேப்டாப்பு, இப்படிப்பட்டதை காமிச்சா இவங்களுடைய கண்ணெல்லாம் என்ன செஞ்சிடும், விரிந்து விடும். ஆனா இவங்களுக்கு சேலையில கண்ணு போகல, நகையில கண்ணு போகல, அது ஒரு பெருசாவே தெரியல பாத்தீங்களா. இவங்களுக்கு அதுல இயற்கையாகவே உள்ளுக்குள்ள ஈர்ப்பு இல்லை. உங்களுக்கு ரம்மி மேல இயற்கையாகவே ஈர்ப்பு இல்லை. ஆனா வேறு சில ஏதாவது ஒரு விஷயத்துல ஈர்ப்பு இருக்கும். நான் சொல்லுகிறேன், இயற்கையாகவே எதுலேயுமே ஈர்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுதுதான் ஆண்டவர் அந்த வெற்றியை தருகிறார் அல்லவா. உங்களுக்கு தோணவே தோணலை. எப்படி லேடிஸ் நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த சாராயத்தை எப்படி இவங்க குடிக்கிறாங்க? இல்லை, ஒரு காலத்துல அப்படி லேடிஸ் நினைச்சாங்க. இப்ப நிலைமையெல்லாம் மிக மோசமாய் மாறிக்கொண்டு வருகிறது. பெண்கள் ஆண்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? டஃப் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாறிடுச்சு நிலைமை. எங்களுக்கு எப்படி வந்து சம உரிமை வேண்டுமோ இதுலயும் சம உரிமை கொடுங்கப்பா, நீங்க மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒரு காலத்துல இது நினைப்பிலே வராது, இது ஏதோ அசிங்கம், இது வேண்டாம், அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லா விஷயத்துக்கும் அவர் எதுல இருக்கிறார்னு அர்த்தம், முழுமையான ஒரு வெற்றி. அவரை கூட்டு போய் ஒயின் ஷாப்லேயே உட்கார வச்சா கூட அவரால் அங்க தவறு செய்ய முடியாது. அவங்க அதை பார்த்தாலும் அது அவங்களுக்கு ஈர்ப்பா இருக்காது, அது அருவருப்பா இருக்கும், எப்படா இந்த இடத்தை விட்டு வெளியே போலான்ட்டு இருக்கும். அது அவர்களை ஒன்றும் செய்யாது. How it is possible? That's a freedom, that's a liberty. இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஃப்ரீடம், ஆண்டவர் கொடுக்கிற விடுதலை. ஆண்டவர் அதைத்தான் சொன்னார், மெய்யாகவே குமாரன் உங்களை விடுதலையாக்கணும், நீங்க என்ன செய்வீங்க? விடுதலை ஆவீங்க. வேர்ல்டு ரிலீஜியன், உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் எப்படிப்பட்ட விடுதலையை தருகிறது என்று சொன்னால், உன் போன்ல இருக்கிற ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிரு, அதுலயும் முடியலையா போனை பட்டன் போனுக்கு மாத்திரு, அதுலயும் முடியலையா போனை என்ன செய்திரு, தூக்கி போட்டுரு, அதுலயும் முடியலையா வேற ஏதாவது ஒண்ணு பண்ணு, வீட்டுக்குள்ள கதவடைத்துக்கொள். இதுதான் வேர்ல்டு ரிலீஜியன். உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் இந்த அடிப்படையில் தான் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு 50%, இது கொஞ்சம் வேலை செய்யற மாதிரி தெரியலாம். ஆனா இது என்ன கிடையாது, தேவன் கொடுக்கிற விடுதலை இது கிடையாது.